Hi everyone. So round 3 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு வணக்கம். ஏன் நான் சொல்கிறேன்னா, ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸை பற்றி ஒரு பெருசாக பேசுகிற லெவலுக்கு இருக்குன்னா அங்கே யார் இருக்கானே தெரியல. ஆக்சுவலாக எல்லா வீடியோவும் நம்ம போஸ்ட், நான் நேற்றே சொல்லிட்டது, எல்லா வீடியோவும் போஸ்ட் பண்ணுறோம், எல்லா சேனலும் போஸ்ட் பண்ணுறாங்க. ரவுண்ட் 3ல யாராவது இருக்காங்களா, இல்லை அட்மிஷன் போயிட்டாங்களா, ஐ மீன் நேரடியாக போய் மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்துட்டாங்களான்னு தெரியல. ரவுண்ட் 3ல மக்கள் தொகையே கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எனிவே இருக்கிறவங்க கவனிங்க. ஸோ என்ன அப்படின்னா, ரவுண்ட் 3க்கு நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய டிப்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்டு இது வந்து மேஜரான ஒரு வீடியோ. ஆக்சுவலாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த இந்த வீடியோ கீழே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், அண்ணா யூனிவர்சிட்டி படிக்கிறவங்களும் சரி, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக, ஐ மீன் நான் அட்டானமஸ் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அட்டானமஸ் கல்லூரியாக இருந்தாலும் சரி, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் சைடில் நம்ம எல்லாமே போடுவோம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலபஸ் எல்லாமே என்னன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. அண்ட் ரவுண்ட் 3ல எதாவது குழப்பங்கள் இருக்குது, சாய்ஸ் ஃபில்லிங் கிட்ட பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். யாருக்காவது காண்டாக்ட் பண்ணி கிடைக்கலாம், கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். ஸோ என்ன அப்படின்னா, ரவுண்ட் 3 வந்து நான் ரவுண்ட் 3க்கு வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா not allotted. Not allotted வந்து அடுத்த ரவுண்டு கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது? Not allotted வராமல் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், அது என்னென்னு பார்க்கணும். அதே மாதிரி டிக்ளைங்கிற option, decline upward, decline next round, இந்த ஆப்ஷன் வந்து இருக்கவே இருக்காது. நம்ம கொடுத்தாலுமே போக முடியாது இல்லையா, இருக்கவே இருக்காது. ஸோ அதனால் அந்த டிக்ளைங்கிற option upward and decline next ரவுண்டுங்கிற option வந்து நம்ம கிளிக் பண்ணாமல், அதாவது நமக்கு அதுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, ஐ மீன் அந்த ஆப்ஷனே இருக்காது நமக்கு, ஏன்னா அடுத்த ரவுண்டு கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா சாய்ஸஸை நல்லா வைக்கணுங்க. இந்த ரவுண்ட் 2 பண்ண தவிர ரவுண்ட் 3 பண்ணாதீங்க. ஏன்னா ரவுண்டு 1ல் சில தவறுகள் பண்ணாங்க, அவங்க வந்து ரவுண்ட் 2ல் வந்து சரி பண்ணிக்கிட்டாங்க. பட் ரவுண்ட் 2 பசங்க இன்னுமே தவறு பண்ணி அதை விட மோசமாக பண்ணி இப்போது காலேஜே பிடிக்காமல் நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. இந்த ரிப்போர்ட் பண்ணாதனால டிஎஃப்சிக்கும் போகலை, காலேஜுக்கும் போகாதனால ரவுண்ட் 3க்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த அப்வோர்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, டிக்ளைன் அப்வோர்டும் அண்ட் ஆல்சோ not allotted வந்தவங்க அப்வோர்டும் அண்டு அக்செப்டன் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு அரிய வாய்ப்பு. அப்வோர்டில் ஏதாவது மிஸ் எவனாவது ரிப்போர்ட் பண்ணாமல் இருந்தால் அதில் காலேஜ் கிடச்சிரும். ஸோ மிச்சம் மீதி இருக்க சீட் தான் ரவுண்ட் 3க்கு வரும். ஸோ அதனால் ரவுண்ட் 2க்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, யாரெல்லாம் அப்வோர்டு கொடுத்தீங்களோ அப்படின்னு அதை பற்றி பேசுவோம். ஸோ இப்போ சாய்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா not allotted அப்படின்னு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஒன்றே ஒன்று தான், computer science, computer science allied courses, EC triple. யாரெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு எதிர்பார்க்குறீங்களோ computer science, IT, ADS, AML, cyber security, இந்த மாதிரி ஒரு 4 கோர்ஸாவது ஒரே காலேஜில் வைக்க ட்ரை பண்ணுங்கள். அது நீங்கள் எப்படி வச்சாலும் சரி. இப்போது உதாரணத்துக்கு ஒரு காலேஜ் வெங்கடேஸ்வரா எடுக்கிறீங்கன்னா computer science, IT, ADS, AML அப்படி வச்சாலும் சரி, இல்லை வெங்கடேஸ்வராவில் சிஎஸ்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தனிஷ் அகமத்தில் சிஎஸ்சி வச்சுட்டு, கதிர் காலேஜில் சிஎஸ்சி வச்சுட்டு, அதுக்கப்புறம் PPG institute of technology CSC வச்சுட்டு, திரும்பவும் அதே மாதிரி ரீசைக்கிளாக அதே காலேஜஸில் இசிஇ வச்சுட்டு திரும்பவும் அதே 5 காலேஜில் வந்து ட்ரிபிள் இ வச்சுக்கிட்டு அப்படியும் வைக்கலாம். இல்லை ஒரே காலேஜில் நீங்கள் எப்போவுமே மோஸ்ட்லி எல்லோரும் நிறைய பேர் பண்ணுறதை நான் பார்த்தேன். ஒரே காலேஜ், அப்போ ஒரே காலேஜில் எல்லா கோர்ஸுமே வச்சுறீங்க. அடுத்தது ஒரே காலேஜில் ஒரு 5 கோர்ஸ் வைக்கிறீங்க, அடுத்த காலேஜில் ஒரு 5 கோர்ஸ் வைக்கிறீங்க. அந்த மாதிரி வச்சாலும் ஓகே. உங்களுக்கு கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறனால மேலே கம்ப்யூட்டர் சயின்ஸ் வைக்கிறாங்க, புரியுதுங்களா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கணும்னு வைக்கிறாங்க. ஆனால் பட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் வச்சுட்டு வந்தால் சத்தியமாக சொல்கிறேன் not allotted தான் வரும். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை தான் ரவுண்ட் 2க்கு ஆச்சு. ஸோ மேலெல்லாம் பெரிய பெரிய கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வச்சுட்டு ஏதோ ஒரு டயர் 3 டயர் 4 கல்லூரி வச்சுன்னா அதுலேயுமே கிடைக்காம கீழே வந்திருக்குது. கீழேயும் சர்ச்சிங் பண்ணுறதுக்கு இல்லாமல் கம்ப்யூட்டர் சில, ஏன்னா சாய்ஸஸ் கம்மியாக வச்சுருக்கான், கீழேயும் சர்ச் பண்ணுறதுக்கு இல்லாமல் not allotted வந்துருச்சு. சில பேருக்கு கீழே வரைக்கும் போயிருச்சு, 250 சாய்ஸ் வச்சுருக்காங்க, 245வது சாய்ஸில் கிடச்சவங்களெல்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப சாய்ஸஸ் வந்து நிறைய கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரே ஒரு வழி, ஒரே காலேஜில் 4 கோர்ஸாவது போடுங்க, 4-5 கோர்ஸாவது போடுங்க. சிஎஸ்சி சிஎஸ்சி அலைடு கோர்சஸ் போடுங்க, இசிஇ போட்டுங்க, விஎல்எஸ்ஐ போடுங்க, விஎல்எஸ்ஐ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போடுங்க, ட்ரிபிளையும் போடுங்க. ஏன்னா ட்ரிபிள் இசிஇ ஒரே மாதிரி கோர்ஸுங்க, சர்க்யூட் பிரான்ச்சுங்க. ஆக்சுவலாக ட்ரிபிளியில் வந்து ஃபுல் கோர் வரும். இசிஇ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஐடியும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் படிக்கிறீங்க, கேர்ள்ஸ் நிறைய பேர் படிக்கிறீங்க. பட் ட்ரிபிள் ஆல்சோ ப்ரிஃபரபிள் கோர்ஸுங்க, நல்ல கோர்ஸு, அது போய் படித்தா தான் தெரியும். நிறைய பேர் பயப்படுத்தி விட்டாங்க. ஸோ அதனால் ஈஸி வச்சிங்கன்னா ட்ரிபிள் வைங்க, அப்போ தான் பெரிய காலேஜில் சீட் கிடைக்கும். ஏன்னா ட்ரிபிள் சீட்டு இன்னும் நிறையா இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணுங்கள். ஒரே காலேஜில் சிஎஸ்சி கோர்சஸும் வைங்க, இசி வைங்க, ட்ரிபிள் வைங்க, தப்பிச்சிருவீங்க, not allotted வராது. இல்லை சார் நான் கம்ப்யூட்டர் மட்டும்தான் வைப்பேன் அப்படின்னா அது உங்கள் இஷ்டம். அடுத்தது ECE, triple E, mechanical civil. இப்போ இசிஇ மட்டும் பார்க்குறவன் இசிஇ மட்டும் வைக்காத, இசியும் வை, விஎல்எஸ்ஐ டிசைன் வை, ட்ரிபிள் இ கோர்சஸும் வை. ஏன்னா சர்க்யூட் பிரான்ச்சஸும் ட்ரை பண்ணு. மோரோவர் பெரிய காலேஜில் மேலே இருக்க ஏதாவது டயர் 2 டயர் 3ல மெக்கானிக்கல் சிவில் இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள். வேகன்சி லிஸ்ட் வந்துக்கும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதில் சீட் இருக்கும், சரிங்களா? மெக்கானிக்கல் சிவில் சீட் இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். Other than that food technology, biotechnology, textile, fashion, petroleum, இல்லை வந்து ஏதாவது ஒரு மெக்கட்ரானிக்ஸு, இஎன்ஐ, இதெல்லாம் வந்து உங்கள் இஷ்டம், அது உங்கள் விருப்பம் நீங்கள் வைக்கிறது. இது வந்து மேஜராக எல்லோரும் வைக்கிறனால இப்படி சொன்னேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வைங்க. சார் மெக்கானிக்கல் சிவில்லாம் எனக்கு வேணாங்க சார், நான் இது மட்டும் ரெண்டு மட்டும் பார்க்குறேன்னா இந்த ரெண்டு மட்டும் வச்சிங்கன்னா சாய்ஸஸ் கம்மியாக வரும். இப்போ இசிஇ ட்ரிபிள் மட்டும் தான் பார்க்குறீங்கன்னா சாய்ஸஸ் ரொம்ப கம்மியாக வரும். ஸோ அதனால் அதர் ஆப்ஷனுக்கு போங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இசிஇ மட்டும் ட்ரை பண்ணுறேன், எனக்கு ட்ரிபிள் சைடு மெக்கானிக்கல் சைடே வேணாம்னா இசியும் பாரு, நம்ம இங்கே சொன்ன மாதிரி மேலே சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸும் பாரு. அதே மாதிரி இது கோர்சஸில் சொன்ன கோர்சஸில் வந்து அடம் பிடிக்கிறவங்களுக்கு நான் சொன்னேன். ஏன்னா இதனால தான் நிறைய பேருக்கு not allotted வந்தது. நல்ல காலேஜெல்லாம் சீட்டு முடிஞ்சு முடிஞ்சு கீழே இருக்க காலேஜ்லேயும் பாருங்கள், டயர் 3 டயர் 4ல் கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்காமலாம் போயிருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லபடியாக சாய்ஸஸ் பண்ணுங்கள். எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம்மாக இருந்தீங்கன்னா 200லேருந்து 250 சாய்ஸ் மினிமம் கொடுங்க. அப்போ மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கலாம், மினிமம் கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். அப்போது ஒரு காலேஜில் ஒரு 5 சாய்ஸாவது வச்சா தான் ஒரு 50 காலேஜில் 5 சாய்ஸ் வைக்கும்போது நமக்கு வந்து 250 சாய்ஸ் ஆகும். ஸோ சாரி 50 காலேஜில் நம்ம ஆமாம் 5 சாய்ஸ் வச்சா 250 சாய்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி யோசிங்க.
உங்கள் சென்னை ஜோனுக்குள்ளேயே நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து சென்னை ஜோன் தான் பார்க்குறீங்கன்னா சென்னை ஜோனுக்குள்ளே எல்லா காலேஜும் வைக்க ட்ரை பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ஜோன்னா முக்கால்வாசி எல்லா காலேஜும் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி தான். சவுத் ஜோன்னா சவுத் ஜோன் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி பாருங்கள். ஓகேவா? எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி 150 சாய்ஸ் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா இவங்களுக்குமே ஒரு ஆப்பு அடிக்கிறதுக்கான நிலைமை ஏற்படலாம். ஸோ அதனால் அவங்களும் வைக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நாட் அலர்ட்னு வராது. நீங்கள் டிக்ளைன் கொடுக்க வேண்டிய நிலைமையும் இருக்காது. ஐ மீன் டிக்ளைங்கிற அந்த ஆப்ஷனும் இருக்காது. மேபி நமக்கு வந்து டிக்ளைன் கொடுக்க முடியாது இல்லையா, அடுத்த ரவுண்டு இல்லை இல்லையா, அதனால தான் நான் அந்த மாதிரி நிலமை ஒன்று ஏற்படாது. சாய்ஸஸ் தப்பாக இருந்தால் தான் டிக்ளைன் கொடுக்க வேண்டிய நிலமை வரும், கரெக்டாக? ஸோ அதனால் சாய்ஸஸ் தப்பாக ஏன் வைக்கணும், நம்ம விருப்பப்பட்டதே வைப்போமே, சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் வந்து ரவுண்டு 3 பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரவுண்ட் 2ஓட அட்வான்டேஜ் பார்க்கலாம். ரவுண்ட் 2க்கு அப்வேர்டு கொடுத்தவங்களோட அட்வான்டேஜ் ரவுண்ட் 3க்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், decline upward, decline next round, not allotted, இது வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்த ரவுண்டு கிடையாது. சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் பண்ணால் இது கூட கிடைக்காது. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து தனியாக அப்ளை பண்ணணும், அது வேறு ப்ராசஸ். ஓகே, ரவுண்ட் 2க்கு அப்வேர்டு கொடுத்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு. அப்வேர்டு கொடுத்தவங்க என்ன நல்ல வாய்ப்புனா, டிக்ளைன் அப்வேர்டு கொடுத்தவங்களும் அக்செப்ட் ஆன் அப்வேர்டு கொடுத்தவங்களும் not அலர்ட்டில் ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருப்பாங்களா அப்வேர்டுக்கு, நல்ல வாய்ப்பு இருக்குது. மோரோவர் மேலே வந்து சிஎஸ்சியாக கொடுத்து வச்சுருந்தாங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இன்கேஸ் ஏதாவது மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்ஸ், ட்ரிபிள் எல்லாம் போட்டிருந்தாங்கன்னா திரும்பவும் அது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதோ ஒரு கீழே இருக்க காலேஜில் ஒரு 160க்கு மேலே இருக்க மாணவனே கீழே இருக்க காலேஜில் சிஎஸ்சிலாம் போட்டிருந்தாங்கன்னா மேலே வந்து ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு கிடைக்கும். கீழே இருக்க காலேஜ்னால் ஒரு டயர் 3 காலேஜெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா கிடச்சிருக்கும். ஸோ பார்க்கலாம். சிஎஸ்சி மட்டுமே பெரிய பெரிய காலேஜில் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அப்வேர்டில் அவனுக்கு கிடைச்ச காலேஜே கிடைக்கும், அக்செப்ட் பண்ண காலேஜே கிடைக்கும். டிக்ளைன் பண்ணவங்களுக்கும் அதே தான். மேலே வந்து நீங்கள் வந்து போட்டதெல்லாம் கிடைக்காதனால தானே டிக்ளைன் ஆயிருக்கு. ஐ மீன் நீங்கள் கிடைச்ச காலேஜ் பிடிக்காதனால தான் டிக்ளைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ மேலே செக் பண்ணிட்டு வரும். மேலே செக் பண்ணிட்டு வரும்பொழுது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்ட் பெரிய காலேஜ் இருந்தால் கிடைக்க வாய்ப்பு கம்மி தான். மெக்கானிக்கல், ட்ரிபிள் இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ எவ்வளோ பேர் விட்டுட்டு போயிருங்க ரிப்போர்ட் இன்னும் வரல, வந்தால் நான் சொல்கிறேன். ஸோ அதனால மேபி ரவுண்ட் 2க்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்வேர்டில். ஸோ not allotted வந்தவங்க கண்டிப்பாக வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நான் நினைக்கிறேன் ஒரு சிலருக்கு. ஸோ பார்க்கலாம், அது எல்லாமே ஆகஸ்ட் 23ஆம் தேதி தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ அதனால் வேகன்சிஸ் 2 ரவுண்ட் 3க்கு வருது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலுமே சாய்ஸ் ஃபில்லிங் தயாராக இருக்கிற நிலமையில இருங்க. இன்னும் 2 நாள், ஒரு நாள் கூட டைம் இல்லை. ஸோ சாய்ஸஸை எழுதி வைங்க. நிறையா என்னென்ன காலேஜ் நம்ம போட போகிறோம்னு எழுதி வைங்க. எந்த ஜோனில் போட போகிறீங்கன்னு எழுதி வைங்க. வீட்டு பக்கத்துலையா, இல்லை கொஞ்சம் தூரமாக, இல்லை வந்து ஃபீஸு கம்மியாக இருக்க காலேஜா அப்படின்னு சொல்லி எழுதி வைங்க. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண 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 தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. தேவையில்லாமல் யோசித்து அன்றைக்கி அறிபறியாக பண்ணி மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி இந்த 3 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. மூணாவது நாள் நீங்கள் ஃபஸ்ட் நாள் ஃபுல்லாக வேகன்சிஸ் பார்த்து செகண்ட் டேலேருந்து பண்ண ஆரம்பித்தா போதும். இல்லை ஃபஸ்ட் நாள் மத்தியானத்துக்கு மேலே பண்ண ஆரம்பித்தா போதும். ஒன்றும் அவசரம் கிடையாது. 3 நாள் டைம் இருக்குது. மூணாவது நாள் நிதானமாக சாய்ஸ் லாக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா விஷயமும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் மேற்கொண்டு. ஸோ ரவுண்ட் 3 மாணவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவிட்டி நடக்காது. ஸோ நல்ல காலேஜ் கிடைக்கும் நான் சொல்கிறேன். லிஸ்ட்டெல்லாம் போட்டாச்சு. ஸோ கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு ஆல் the best.
அடுத்த வீடியோவில் ரவுண்ட் 3ல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய என்னென்ன விஷயங்கள் இந்த 13 நாள் பண்ணணுங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய காலேஜில் இன்னுமே சீட் இருக்குது, விட்டுறாதீங்க. வேகன்சிஸ் வந்து உங்களுக்கே தெரியும். Thank you.